Hello friends, welcome back Siddharvaakku channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதம் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே அந்த மாதம் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்குமோ அதை வந்து நாம் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சில மாதம் நமக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், ஒரு சில மாதம் நமக்கு ஆபத்தாக இருக்கும். அதிர்ஷ்டமோ ஆபத்தோ அந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது ஃபஸ்ட்டு நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அந்த வகையில் இப்போ நம்ம சேனலில் ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதத்துடைய ராசி பலனை முன்கூட்டியே ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ எட்டாவது மாதமானது நடந்துகிட்ருக்கு. எட்டாவது மாதம் முடிந்து அடுத்ததாக ஒன்பதாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒன்பதாவது மாத ராசி பலனை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட பலனா ஆபத்து பலனா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாதமும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடுத்த தமிழ் மாதமும் கலந்து வரும். ஸோ இந்த ஆவணி மாதத்துடைய ஸ்பெஷல் எல்லாம் கொஞ்சம் செப்டம்பர் மாதத்துலேயும் இருக்கும். ஸோ செப்டம்பர் மாதம் ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் மாதத்தில் உலக சார்ந்த நிறைய முக்கியமான தினங்களும் வருமா. அதனால் செப்டம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ இந்த ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு எட்டு மாதம் முடிந்து ஒன்பதாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு தினங்கள் பற்றி முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ எந்தெந்த சிறப்பு தினங்கள் வருது அப்படிங்கிறத முதல்ல தெரியாதவங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் ரெண்டாம் தேதி சர்வதேச தேங்காய் தினமாக சொல்லப்படுது. செப்டம்பர் முதல் சனிக்கிழமை சர்வதேச கழுகுகள் விழிப்புணர்வு தினமாக கருதப்படுது. செப்டம்பர் ஐந்தாம் தேதி சர்வதேச கருணை தினமாக சொல்லப்படுது. செப்டம்பர் எட்டாம் தேதி உலக எழுத்தறிவு தினமாக கருதப்படுது. செப்டம்பர் பத்து உலக தற்கொலை தடுப்பு தினமாக கருதப்படுது. செப்டம்பர் பனிரெண்டு தெற்கு தெற்கு ஒத்துழைப்பு ஐக்கிய நாடுகள் தினமாக கருதப்படுது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அனைத்துலக மக்களாட்சி நாளாக கருதப்படுது. செப்டம்பர் பதினாறாம் தேதி உலக ஓசோன் தினமாக கருதப்படுது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி உலக தண்ணீர் கண்காணிப்பு தினமாக கருதப்படுது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி உலக அமைதி தினமாக கருதப்படுது. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மைக்கேல் பாரடா பிறந்த தினமாக சொல்லப்படுது. அதே நாளில் உலக கார் இல்லாத நாள் என்று சொல்லப்படுது. செப்டம்பர் இருபத்தி ஏழு உலக சுற்றுலா தினமாக கருதப்படுது. செப்டம்பர் இருபத்தி எட்டு பசுமை நுகர்வோர் தினமாக கருதப்படுது.
அதே நாள் உலக ரேபிஸ் தினமாகவும் கருதப்படுது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பது சர்வதேச காப்பி தினமாக சொல்லப்படுது. செப்டம்பர் கடைசி வாரம் உலக கடல்வாழ் பாதுகாப்பு தினமாக கருதப்படுது. செப்டம்பர் கடைசி ஞாயிறு உலக இதய தினமாக கருதப்படுது. செப்டம்பர் கடைசி ஞாயிறு அதே நாளில் காது தோர் தினமாக கருதப்படுது. இப்படி செப்டம்பர் மாதத்தில் பல சிறப்பான தினங்கள் வந்து வருது. இந்த சிறப்பான தினங்களில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான பலன்களானது இதுதான் என்று கணக்கிடப்பட்டிருக்கு. ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத பலன்களை இப்போ முழுமையாக இந்த வீடியோவில் வந்து வாங்க பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்குங்க. தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன் வகரத்தோடு இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. தொழில்ஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்தில் குரு ராகு இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகளானது இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமையுது. இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அனுபவ ஞானத்தை கொண்டு சமயோஜித சமார்த்தியத்தோடு செயலாற்றினீங்கன்னா காரியங்களை வெற்றிகரமாக முடிக்க முடியும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அறிவுத்திறன் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கு. உங்களது பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். ருசியான உணவு உண்டிங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கலாம். சாமர்த்தியமாக காரியங்கள் செய்தீங்கன்னா எல்லா காரியங்களுக்கும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் சொல்லலாம். அப்புறம் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அதிகமாக காண முடியும். தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்கள் செயல்படுத்த முடிவெடுத்தீங்கன்னா முடிவெடுத்துறது கரெக்டாக இருக்கும். பணவரவு திருப்தி தரும். வியாபார இதுக்காக புதிதாக இடம் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அதிர்ஷ்டமாக இருக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல்திறமையானது கூடும். பயணங்கள் செல்வதற்கு சூழ்நிலை நேரிடும். பணி நிமித்தமாக அலைய வேண்டியது இருக்கும். அலைஞ்சா மட்டும்தான் வேலையை கரெக்டாக தக்க வைத்து கொள்ள முடியும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்கும். அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது நிம்மதி ஏற்படும். சுற்றத்தினருடைய வருகை வந்து இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு கூடும். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானமானது அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெற முடியும். ஸோ குடும்ப ரீதியாக உங்களுக்கு செப்டம்பர் மாதம் அதிர்ஷ்டம். பெண்களுக்கு அறிவுத்திறன் வந்து அதிகரிக்கும். இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிக்க முடியும். அதனால் பயப்பட வேண்டாம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட பணவரவு இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிக்கிறது மட்டும் நல்லது.
எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க வேண்டாம். வீண் வாக்குவாதங்கள், பகையை வளர்த்து கொள்ளாமல் கலைத்துறையில் இருக்கிறவங்க நல்லது. அதாவது பகையை வளர்த்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலும் பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். வேலை தொடர்பாக அலைய வேண்டியது இருக்குது. வரவேண்டிய பாக்கிகள்லாம் உங்களுக்கு தாமதமாக வந்து சேரும். மாணவர்களுக்கு கூட கல்வியில் முன்னேற்றமானது உண்டாகும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசித்து செயல்பட வேண்டியது உங்கள் ராசிக்கு அவசியம். ஸோ செப்டம்பர் மாதம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நட்சத்திரர் வாரியாகவும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மனதில் இருந்த குழப்பம் நீங்கி திருப்தி நிலவும். பணவரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். பயணங்கள் செல்வதற்கு சூழ்நிலை நேரிடும். வாக்குவன்மையால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். சரக்குகளை பாதுகாப்பாக வைக்கிறது நல்லது. இல்லைனா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஸ்க் அதிகம். ஸோ கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது, கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த செப்டம்பர் மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பானது அதிகரிக்கும். இயந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையோடு செயல்பட வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள்லாம் நீங்கி குழந்தைகள் உங்கள் சொல்படி நடக்கிறது மனதுக்கு மகிழ்ச்சி தரும். ஸோ ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அதிர்ஷ்ட மாதம் என்று சொல்லலாம். அதுக்கப்புறமா மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் சாமர்த்தியமான பேச்சு மூலம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். தொழில் வியாபாரத்திற்கு தேவையான பண உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம் வரும். தொழில் போட்டிகள் எல்லாமே வந்து நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வாக்குவன்மையால் காரிய வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தில் வீண் விவாதங்களை தவிர்க்கிறது இப்போதைக்கு நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அதனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ரிஷபராசி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க்குகள் இருக்குது. ஸோ செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர வாரியாகவும் இந்த மாதிரி ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்கும். ஸோ இந்த பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ நீங்கள் செப்டம்பர் மாதம் பண்ண வேண்டிய பரிகாரம் வியாழக்கிழமையில பெருமாள் கோவிலில் தாயாரை வணங்கி வரணும். இதை செய்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும். குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செய்திடுங்க.
ஸோ இந்த ஒரு வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற இந்த பலன்களை எல்லாம் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு புதிய வீடியோவில் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.